Welcome to M A P C academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் சிக்ஸில் உள்ள சமூக பிரச்சனைகள், வேலையின்மை தொடர்பாக போடப்பட்ட சட்டங்கள், திட்டங்கள், அதை பற்றின வீடியோவை பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலையின்மையை கட்டுப்படுத்த இந்திய அரசு என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரதமரின் பணத்திட்டம். இதுதான் முதல்ல போடப்பட்டதே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் போடப்பட்டது தான் பிரதமரின் பணத்திட்டம். இது எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் கீழே வரும்னா நாலாவது ஐந்தாண்டு திட்டத்தின் கீழே வர்றது பிரதமரின் பணத்திட்டம். வேலையின்மையை கட்டுப்படுத்துறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட முதல் நடவடிக்கை. வருஷம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி மூணு. செகண்ட் பார்த்திங்கன்னா பகவதி கமிட்டி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் போடப்பட்டது. இது எதற்காகன்னு பார்த்திங்கன்னா வேலையின்மையின் அளவை மதிப்பிடுறதுக்காக போடப்பட்டது தான் பகவதி கமிட்டி. பகவதிங்கிற நபருடைய தலைமையில் போடப்பட்ட ஒரு கமிட்டி. தேர்டு வந்து ஒருங்கிணைந்த கிராம வளர்ச்சி திட்டம், I R D P, integrated ரூ ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் போடப்பட்ட திட்டம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு எழுபத்தி ஏழில் தான் முன்மொழியப்பட்டு எழுபத்தெட்டு எழுபத்தொம்போதில் தொடங்கப்பட்டது இது ஐஆர்டிபி. இதோடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் சுய வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் ஐஆர்டிபியோடைய முக்கிய அம்சம். எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா சுய வேலைவாய்ப்புக்கான கிராம இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கும் திட்டம் ட்ரைசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்டது. எதற்குன்னா சுய தொழில் தொடங்க திறமையான பயிற்சிகளை யாருக்குன்னா கிராமப்புற இளைஞர்களுக்கு வழங்குறது. அதுதான் ட்ரைசமோடைய நோக்கம். ட்ரைசம் வந்து இளைஞர்களுக்கு திற பயிற்சி வழங்குறது சுய தொழில் தொடங்குறதுக்கு. இதுவே ஐஆர்டிபிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புற ஏழைகளுக்கு சுய வேலை வாய்ப்பு வழங்குறது. தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் என்ஆர்இபி எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐஆர்டிபிங்கிறது எழுபத்தி எட்டு, ட்ரைசம் எழுபத்தி ஒன்பது, தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் என்ஆர்இபி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இது எதற்குன்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் கூலி வேலையை மட்டுமே நம்பி வாழும் ஏழைகளுக்கு உதவுறதுக்காக, அவங்களுக்கு சுய வாய்ப்பினை சுய வேலை வாய்ப்பினை உருவாக்குறதுக்காக, கூலி வேலையை நம்பி மட்டுமே வாழும் ஏழைகளுக்கு உதவுறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் என்ஆர்இபி. கிராமப்புற நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆர்எல்இஜிபி ஆர்எல்இஜிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஆர்எல்இஜிபின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா rural landless employment guarantee programme ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் உருவாக்கப்பட்டது. இதோடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலமற்ற கிராமப்புற ஏழைங்களுக்கு வேலை அளிப்பது. நிலமற்றதுன்னா இந்த இது வந்துடும். கூலி கூலி வேலை செய்யும் ஏழை ஏழைகளுக்கு உதவுறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் எதுன்னா என்ஆர்இபி.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஜவஹர் ரோஸ்கர் யோஜனா ஜேஆர்ஒய். இது எப்போ ஏற்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில். இதை எதற்காக நோக்கம் பார்த்தோம்னா வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு ஒருவர் ஒருவருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறது தான் ஜவஹர் ரோஸ்கர் யோஜனா. வறுமை கோட்டுக்கு கீழே வாழும் குடும்பத்தில் ஒரு ஒவ்வொருவர் ஒருவருக்கு யாராவது ஒருத்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறது தான் இதோடைய நோக்கம். எம்ப்ளாய்மெண்ட் அஷூரன்ஸ் ஸ்கீம் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் இஏஎஸ் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஆரம்பிக்கப்பட்டது. இதோடைய நோக்கம் வேலையில்லா கிராமப்புற மக்களுக்கு கூலி வேலையை ஏற்படுத்தி கொடுப்பது. அதுதான் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஸ்வர்ண ஜெயந்தி சஹாரி ரோஸ்கர் யோஜனா, ஸ்வர்ண ஜெயந்தி சஹாரி ரோஸ்கர் யோஜனா இதுதான் எஸ்ஜேஎஸ்ஆர்ஒய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இது எதற்காகனா நகர்ப்புறத்தில் சுய வேலைவாய்ப்பை உருவாக்குறது, அது வேலை இல்லாதவருக்கு வேலை அளிக்கிறது, எல்லாம் ஒரே இது தான். ஆனால் இது நகர்ப்புறத்துக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் ஸ்வர்ண ஜெயந்தி சஹாரி ரோஸ்கர் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இதுக்கு முன்னாடி ஸ்வர்ண ஜெயந்தி சஹாரி ரோஸ்கர் ரோஜனா யோஜனான்னு பார்த்தோம். இது வந்து என்னென்னா ஸ்வர்ண ஜெயந்தி கிராம் ஸ்வராஜ்கர் யோஜனா எஸ்ஜிஎஸ்ஒய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் இதிலே வந்துருச்சு கிராம் ஸ்வராஜ்கர்னு. அதனால் கிராமப்புற ஏழை மக்களுக்கு சுய வேலைவாய்ப்பை ஏற்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது எஸ்ஜிஎஸ்ஒய். எந்த இயர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. சம்பூர்ண கிராமின் ரோஸ்கர் யோஜனா எஸ்ஜிஆர்ஒய். இது சம்பூர்ண கிராம்னு வந்தாலே ரெண்டாயிரத்தி ஒன்று, ஸ்வர்ண ஜெயந்தின்னு வந்தால் தான் முன்னாடி உள்ளது. இது வந்து என்னென்னா சம்பூர்ண கிராமின் ரோஸ்கர் யோஜனா எஸ்ஜிஆர்ஒய் ரெண்டாயிரத்தி ஒன்று. கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பை, உணவு பாதுகாப்பு ப்ளஸ் இதோட என்னவும் வருதுன்னா உணவு பாதுகாப்பை உறுதி செய்கிறதும் எதோட வேலைன்னா எஸ்ஜிஆர்ஒயோட வேலை. தீன் தயாள் உபாத்யாய கிராமின் கௌசல்யா யோஜனா டிடியூ ஜிகேஒய், தீன் தயாள் உபாத்யாய கிராமின் கௌசல்யா யோஜனா. இப்போ இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு இப்போ இப்போ போடப்பட்டது தான். கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கிறது. பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா பிஎம்கேவிஒய், பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா ரெண்டாயிரத்தி பதினைந்து. இளைஞர்களுக்கு தொழில் சார்ந்த திறன் பயிற்சி, கௌசல் விகாஸ்னு வரப்போ திறன் பயிற்சி வழங்குறது தான் இதோடைய அம்சம். பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா ரெண்டாயிரத்தி பதினைந்து. பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா பிஎம்எம்ஒய், பிரதான் மந்திரி முத்ரா யோஜனாவும் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் போடப்பட்டது. இதில் வந்து சிறு குழி சிறு தொழில் முனைவோருக்கு கடன் வழங்குறது தான் இதோடைய நோக்கம். தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்காக சிறு தொழில் முனைவோருக்கு கடன் வழங்குறது தான் முத்ரா ஸ்கீம்.
ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் எப்போ போடப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. ஸ்டார்ட் அப்பு தொழில் முனைவோருக்கு உதவுறதுக்காக, வேலைவாய்ப்பை உருவாக்குறதுக்காக, புதிய தொழில் வாய்ப்புகளை மொத்தத்தில் இது தொழில் தொடங்குறதுக்கான ஒரு ஸ்கீம் தான் ஸ்டார்ட் அப். எந்த இயர்னு பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு. ஸ்டாண்ட் அப் இந்தியா பார்த்திங்கன்னா அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாறு. எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்த பெண் தொழில் முனைவோருக்காக தொழில் தொடங்குறதுக்கு வங்கிகள் மூலியமாக கடனுதவி வழங்குறது தான் stand up India. S C S T பிரிவிற்கு சேர்ந்த பெண் தொழில் முனைவோருக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்காக கடனுதவி வழங்குவது ஸ்டாண்ட் அப் இந்தியா. திறன் இந்தியா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. ஆனால் தொடக்கம் பார்த்திங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி பதினைந்துலேயே ஆரம்பிச்சிருப்பாங்க. நடைமுறைக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு. மக்களின் திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சியை வழங்குறது தான் திறன் இந்தியா திட்டம். பிரதான் மந்திரி தக்ஷ் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டதான் பிரதான் மந்திரி தக்ஷ் திட்டம். இது என்னென்னா குறுகிய கால திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான திட்டம் தான் தக்ஷ் திட்டமும். இது முக்கியமான திட்டம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எம்ஜிஎன்ஆர்இஜிஎஸ் ரெண்டாயிரத்தி ஆறு. இது ரெண்டாயிரத்தி அஞ்சில் சட்டம் போட்டிருப்பாங்க. ஆனால் பிப்ரவரி இரண்டு ரெண்டாயிரத்தி ஆறு ஆறில் தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறு. இரண்டாயிரத்தி ஒம்போதில் மகாத்மா காந்தியின் பெயர் இத்திட்டத்தில் இணைக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மகாத்மா காந்தின்னு இருந்திருக்காது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அது எப் ம பேர் சேர்த்தது தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது. நூறு நாள் வேலை திட்டம் சொல்லுவோம்ல, இந்த இது ஸ்கீமில் தான் வருது. மத்திய கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகம் தான் இதற்கு பொறுப்பு. மத்திய கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகம். வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எது எதுங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா நம்ம இப்போ நம்ம சொன்னது தான் கிராமப்புற நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆர்எல்இஜிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் இஏஎஸ் எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. இதோட இந்த டாபிக் முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். Thank you.